நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம கேட்ட நட்சத்திரக்காரங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும், அவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய பிளஸ் என்ன, மைனஸ் என்ன, அவங்களுடைய திறமைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நீங்க கேட்ட நட்சத்திரமாக இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். சரி, இப்ப கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நாம எழுத்துக்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா, நே, நோ, நை, யா, இ, யு இதெல்லாமே இந்த நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்துக்களாக சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த நட்சத்திரத்துக்குரிய கணம் எது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நட்சத்திரக்காரங்க ராட்சச கணத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்குரிய மிருகம் ஆண் மான். இவங்களுக்குரிய மரம் பராய் மரம். இவங்களுக்குரிய பறவை சக்கரவாள் அப்படிங்கிற பறவை. இதெல்லாம் எத்தனை பேர்த்துக்கு தெரியும் தெரியல. இதெல்லாம் ஒரு பேசிக்கான விஷயம். இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்காக இந்த மரத்தை வீட்டில் வளர்க்கிறதோ, இல்லை இந்த நாம எழுத்துலயே பேர் வைக்கிறதோ, இதெல்லாம் நம்ம செஞ்சா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் உங்க நட்சத்திரத்துக்கு உரிய மரமாக சொல்லப்படுது. இதுக்குரிய பலன்கள் வேற மாதிரி தான் இருக்கும். இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க அப்படின்னா, கேட்ட கோட்டை கட்டி ஆளும், கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மச்சினன் ஆகாது, இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் சொல்லப்படுது. அதெல்லாம் சரியான்னு கேட்டால் அது எந்த விதத்துலையுமே சரி கிடையாது. ஆனா கேட்ட நட்சத்திரக்காரங்க கோட்டை கட்டி ஆள்வாங்க அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, அந்த அளவுக்கான திறமையும் தகுதியும் இவங்க கிட்ட இருக்கும். ஆனா எல்லாருமே அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. யார் யாருக்கெல்லாம் யோகமான தசா புக்திகள், யோகமா கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குதோ அவங்க கோட்டை கட்டி ஆள்ற அளவுக்கு அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான தகுதியும் திறமையும் உள்ளவங்க தான் இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க. மச்சினனுக்கு ஆகாதுங்கிறதுலாம் எந்த விதத்திலையுமே சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம்தான். அப்படி ஒன்றும் பெருசு அளவில் மச்சினனை பாதிச்சது கிடையாது கேட்ட நட்சத்திரக்காரங்களை திருமணம் பண்றதுனால. சரி, இவங்களுடைய திறமைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 8ஆம் வீட்டில் இந்த சந்திரன் காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் வீட்டில் கடைசி நட்சத்திரமான கேட்ட நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். நல்ல ஒரு புத்தி கூர்மை இருக்கும். எதில் அந்த புத்திசாலித்தனம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சில விஷயங்களை தேடி கண்டுபிடிக்கிறது, யாருக்குமே இல்லாத ஒரு அறிவு இவங்க கிட்ட இருக்கும். ஒரு விஷயத்த குறுக்கு வழியில போய் தேடி பிடிக்கிறது எல்லாமே இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க தான். இப்போ நம்ம கூட்டல் கழித்தல் கணக்கெல்லாம் கூட்டி போட்டுக்கிட்டு இருந்தோம்னா, இவங்க அதுக்கு ஒரு ஃபார்முலா வச்சிருப்பாங்க, ஈஸியாக கால்குலேட் பண்ற மாதிரி. அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க தான். அந்த மாதிரி ஒரு வேலையை செய்யறதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு உடல் உழைப்பு போட்டு செஞ்சோம்னா, இவங்க மூளையை பயன்படுத்தி அதை ரொம்ப எளிமையா செய்யக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. யாருக்கிட்ட எப்படி வேலை வாங்கணும், யாருக்கிட்ட எது சொன்னா நடக்கு அப்படிங்கிற விஷயம் ரொம்ப சரியா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க. இது புதனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய வீடு.
இந்த கேட்டை நட்சத்திரத்துடைய 4 பாதமுமே வந்து விருச்சிக ராசியில தான் வரும். அப்போ வந்து அந்த கோபம் கொஞ்சம் இவங்க கிட்ட இருக்கும். ஆனா அந்த கோபம் வந்து நல்ல ஒரு விஷயத்துக்காகத்தான் வெளிப்படுமே ஒழிய, ரொம்ப அவசரத்தனமா வெளிப்பட மாட்டாங்க. ஏன்னா இவங்க புத்திசாலி. இன்னொன்னு வந்து இவங்க அந்த கிரைமான விஷயங்கள், அதாவது ஒரு மர்மமான விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுல ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். காவல்துறையில வந்து சிபிஐ ஆக இருக்கிறது, ஒரு கொலை குற்றத்தையோ இல்லை வேற ஏதோ ஒரு விஷயங்களோ கண்டுபிடிக்கிறதுல ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். சரியா கண்டுபிடிக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. டிடெக்டிவ் ஏஜென்ட் எல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தில் இருந்தாங்கன்னா பெரிய அளவுல சாதிக்க முடியும். அந்த அளவுக்கு திறமைகள் இவங்க கிட்ட இருக்குது. அந்த மர்மத்தையும் ஒரு ரகசியத்தையும் கண்டுபிடிக்கிறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதுக்குரிய புத்திசாலித்தனமும் அதிகமாக இருக்கும். பிளாக் மேஜிக் பண்றவங்களெல்லாம் வந்து எப்படி பண்றாங்க அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நிறைய ஊர்கள் பிரயாணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வெளியூர், வெளிநாடு இங்கெல்லாம் போகணுங்கிற ஆர்வங்கள் இருக்கும். அங்கங்க போனாங்கன்னா அந்த ஊரை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் வருவாங்க. சும்மா போனா சுத்துனா வந்தோன்னு இருக்காது. இங்க எது கம்மியா கிடைக்கும், இங்க வந்து என்ன நல்லா இருக்குது, இங்க போனா நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு தான் வருவாங்க. ஒவ்வொரு ஊரும் போகும்போது ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டு வரக்கூடிய ஆட்கள். இந்த ஹிஸ்டரியை பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஆட்கள். பழங்கால கட்டடங்கள் இது எல்லாத்தையும் வந்து யாரு கட்டினது, என்ன ஏது அப்படிங்கிற அந்த மர்மத்தை தேடி அலையக்கூடிய ஆட்கள். இந்த குழியை தோண்டி உள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்கறது, இந்த தொல்பொருள் ஆராய்ச்சி, இதுல எல்லாத்துலேயுமே ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். கணக்கு வழக்குகள்ல ரொம்பவுமே ஆர்வங்கள் இருக்கும். கிரிமினலா கணக்கு போடுறது அதுல எல்லாத்துலேயுமே ரொம்ப டெக்னிக்கலான ஆட்கள். அதுலேயும் வந்து இந்த கம்ப்யூட்டர் ஹேக்கிங் பண்றது இதுல எல்லாத்துலேயுமே ரொம்ப திறமையான ஆட்கள். ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய சிஸ்டத்தை வந்து ஹேக் பண்ணணும், அவங்க ஃபோனை ஹேக் பண்ணணும் அப்படின்னா இவங்களால முடியும். அந்த திறமையும் ஆற்றலும் இவங்க கிட்ட இருக்கும். ஏன்னா புதன் உடைய நட்சத்திரம், அதுவும் வந்து செவ்வாயுடைய வீடு, அது காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் வீடு. அதனால அந்த மர்மத்தை கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரங்க தான் இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க. ரொம்ப புத்திசாலி. இவங்க வந்து பிறவியிலேயே வந்து அந்த புத்தி கூர்மை உள்ளவங்களாகத்தான் இருப்பாங்க. டெக்னாலஜி ஃபீல்டில் ரொம்பவுமே சிறந்து விளங்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ரொம்ப ஷார்ட்கட்ல போய் சைன் பண்ணக்கூடிய ஆட்கள். பெரிய அளவில் உடல் உழைப்பை போடாம புத்திசாலித்தனத்தை மட்டும் பயன்படுத்தி ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். சீக்கிரமா முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். இந்த ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி இதுல எல்லாத்துலேயுமே உங்களுக்கு எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும். அதுல கணக்கு போடுறதுல ரொம்ப திறமசாலிகள். ஷேர் மார்க்கெட்ல எது எப்ப ஏறு இறங்கு அப்படிங்கிற கணக்கு வழக்கு போடுறதுல வந்து இவங்க ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக இருப்பாங்க. ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நாளைக்கு என்ன நடக்கு அப்படின்னு கணக்கு போடுறதுல கெட்டிக்காரத்தனம் இருக்கும். நல்லா வந்து இந்த அருள்வாக்கு சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. அடுத்தவங்களை வந்து ஏமாத்தக்கூடிய அமைப்புகளையும் சில பேர் செய்வாங்க. அவங்க ஜாதகத்துல லக்கணம் கெட்டு போச்சுன்னா, இந்த பிளாக் மேஜிக் பண்றது, பில்லி சூனியம் பண்றது, இல்ல வந்து அவங்கள வேற ஏதோ ஒரு விஷயங்கள்ல ஏமாத்துறது, இந்த மாதிரி டெக்னிக்கல் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணக்கூடிய ஆட்கள் தான் இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க. கேட்ட நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் வந்து அம்சத்துல குருவுடைய வீட்டுல வரும். அதனால வந்து அவங்க புத்திசாலித்தனமாக செயல்பட்டு பணங்காசுகளை கொஞ்சம் சம்பாதிக்கக்கூடிய ஆட்கள் கேட்டை 1ஆம் பாதம். 2ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டு ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்கள், எதுலேயுமே வந்து அதிக ஈடுபாடோட தான் இருப்பாங்க. 3ஆம் பாதம் அதே மாதிரி தான். 4ஆம் பாதம் பொருள் தேடுறதுல அதிக ஆர்வம் இருக்கும். வெளிநாடு போகணுங்கிற எண்ணம் தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கேட்டை 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க லைஃப்ல ஒரு டைமையாவது வெளிநாடு சுத்தி பார்த்துட்டு தான் வருவாங்க. வெளிநாட்டுல வாழ்றதுல இவங்களுக்கு எண்ணம் ஜாஸ்தியா இருக்கு. பிறந்த நாட்டை விட வெளிநாட்டு மேல காதல் அதிகமாக இருக்கும், பற்றுதலும் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து அம்சத்துல மீன வீட்டுக்கு வரும் கேட்டை 4ஆம் பாதம், ராசியில விருச்சிக வீட்டுக்கு வரும். இது ரெண்டுமே வந்து 8, 12ஆம் வீடுகளாக வரும் காலபுருஷ தத்துவத்துக்கு. அதனால வந்து சுய நாட்டினுடைய பற்றை விட பக்கத்து நாட்டின் மீது பற்று, அந்த நாட்டினுடைய கலாச்சாரங்கள் இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். அந்த மாதிரி ஆட்கள் தான் இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க. இவங்க பிறக்கும்போது புதன் தசையில தான் பிறக்கிறாங்க. அதுலேருந்து இவங்களுடைய வாழ்க்கை பயணம் போகுது. இப்போ புதன் தசை உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நல்ல அறிவை கொடுக்கும், நல்ல கல்வியை கொடுக்கும், நல்ல படிப்பை கொடுக்கும். சின்ன வயசுலேயே இவங்களுடைய புத்திசாலித்தனத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த அளவுக்கு ஒரு அறிவாற்றலோடு இருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க முடியும் சின்ன வயசுலேயே. ஆனால் அந்த என்னது படிப்புல ஆர்வங்கள் அதிகமாக இருந்தாலும் சின்ன சின்ன சங்கடங்கள், கஷ்டங்கள் அந்த சிறு வயசுலேயே இருக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு 8ஆம் அதிபதி தான் புதன். அதனால வந்து பெரிய அளவுகள்ல இருக்காது. அந்த படிப்புக்காக எங்கேயாச்சும் வெளியூர், வெளிநாடு போய் கொஞ்சம் சிரமங்கள் படுறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரி, இந்த புதன் தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் கேது தசை நல்ல ஒரு மாற்றங்களை உங்களுக்கு செய்யும். என்ன மாதிரியான மாற்றங்கள்னா, அதுவும் வந்து அந்த வெளிநாட்டு பிரயாணங்கள்ல அங்கேயே வந்து ஒரு நல்ல மாற்றங்கள், படித்த படிப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இந்த கேதுவோட திசையில வரும். கேது திசை ஒரு 12 வயசுங்கில கேது திசைக்குள்ள வந்துருவாங்க. அது ஒரு 7 வருஷம், 19, 20 வயசு வரைக்கும் இந்த புதன் கேதுல தான் இருக்கும். 20க்கு அப்புறம் வந்து உங்களுக்கு சுக்கிரன் திசை தான் ஸ்டார்ட் ஆகும். சுக்கிரன் வந்துட்டாலே வந்து நல்ல யோகமான ஒரு காலகட்டம் தான். ஆனா இந்த சுக்கிரன் கண்டிப்பாக இவங்களுக்கு திருமணத்தையும் பண்ணி வைக்கும். திருமணம் பண்ணி வைக்கலைன்னா காதலையாவது பண்ணும். சுக்கிரன் தசை வந்துருச்சுனாலே இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு கல்யாணம் பண்ணிடணும். இல்லைன்னா காதல் வலையில போய் மாட்டிடுவாங்க.
அந்த காதல் சக்சஸ் ஆகுதோ, ஃபெயிலியர் ஆகுதோ, கண்டிப்பா அந்த காதல கடந்து தான் வந்தாகணும். நல்ல ஒரு பருவ வயசுல அந்த சுக்கிரன் வருது. அதனால அந்த காதல்ங்கிறது வரும். அதே மாரி அந்த சுக்கிரன் வந்ததுக்கு அப்புறம் நல்ல வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்துக்கள், நினைச்ச மாரியாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே அந்த சுக்கிரன் உங்களுக்கு தரும். நீங்க நினைச்ச மாரியான துணையும் அமையும். துணையின் துணை கொண்டு வாழ்க்கையில நல்ல விதமாக பயணிக்கக்கூடிய காலமாக மாறும். 20 வயசுக்கு அப்புறம். அது வரைக்கும் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் போராட்டங்கள் இருக்கும். பெரிய அளவுகள் இல்ல. படிப்புக்காக சில விஷயத்தை விட்டு கொடுக்க வேண்டியது வரும். அந்த மாதிரி தான் அந்த 20 வயசு வரைக்கும் இருக்கும். சுக்கிரன் தசை ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இவங்களோட வாழ்க்கை பயணம் ரொம்ப நல்லா இருக்கும். எந்த காரியத்தையும் ரொம்ப வேகமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆட்கள். சோம்பேறித்தனமெல்லாம் இவங்ககிட்ட இருக்கவே இருக்காது. ஏன் சோம்பேறித்தனம் இருக்காதுன்னா, புதனுடைய நட்சத்திரம். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அதை எப்படி செய்யலாம்னு பிளான் பண்ணிடுவாங்க. ரொம்ப கரெக்டா பிளான் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் செயல்ல இறங்குவாங்க. அந்த செயலை வேகமா செஞ்சு முடிச்சிருவாங்க. எந்த சிந்தனையும் இல்லாம செயல் இறங்கினா தான் அங்க போய் தடுமாற்றமாகு, லேட் ஆகு, அங்க போய் சிந்திக்க வேண்டியது வரும். ஆனா இவங்களுக்கு அந்த வேலையெல்லாம் இல்லை. முதல்ல பிளானை கரெக்டா முடிச்சுட்டு தான் செயல் இறங்குவாங்க. அந்த செயலை கரெக்டா சக்சஸ் பண்ணக்கூடிய ஆட்கள். சுக்கிரன் திசை வந்ததுலேருந்து இவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு. 20 வருஷம் சுக்கிரன் திசை. அந்த 40 வயசுக்குள்ளேயே நல்ல விதமா செட்டில் ஆயிருவாங்க. திருமணம், வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து, அந்தஸ்து, பேரு, புகழ் இப்படி எல்லாத்தையுமே அடைஞ்சிருவாங்க. கண்டிப்பா ஒரு டைமாவது வெளிநாடுங்கிறது போயே தான் தீருவாங்க இந்த விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரக்காரங்க. இந்த சுக்கிரன் தசைக்கு அப்புறம் 40 வயசுக்கு மேல வரக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய் திசைகள் எல்லாமே இவங்களுக்கு யோக தசை தான். ஏன்னா இந்த ராசிக்கு பாக்கியாதிபதியாக சந்திரன் வரும். அதுக்கப்புறம் செவ்வாய் வந்து இந்த ராசி நாதனாகவே வரும். சூரியன் வந்து இவங்களுக்கு 10ஆம் அதிபதி, தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லாமே வந்து யோகமாகவே இருக்கிறதுனால இவங்க கேட்ட நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். பருவ வயசுல என்னென்ன, எந்தெந்த பருவ வயசுல என்னென்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் கரெக்டா கிடைக்கும். படிக்கிற வயசுல புதன் திசை, திருமண வயசுல சுக்கிரன் திசை, அதுக்கப்புறம் வந்து தொழில் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல தொழில முன்னேறி போகக்கூடிய காலகட்டங்கள்ல சூரியனோட திசை, நல்ல அப்பாடான்னு செட்டில் ஆகக்கூடிய ஒரு டைம்ல செவ்வாயோட சந்திரனோட திசை, செவ்வாயுடைய திசை, ஆரோக்கியமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். 65 வயசுக்கு மேல கண்டிப்பா அந்த ஆரோக்கியத்துல கவனம் வந்துடணும். அப்ப உங்க ராசிநாதனோட திசை வரும்போது ஆரோக்கியத்துல கவனங்கள் இருந்து நல்ல ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. ஆக வந்து ரொம்பவுமே கொடுத்து வச்ச ஒரு நட்சத்திரமாகத்தான் இந்த கேட்ட நட்சத்திரமானது இருக்குது. இந்த நட்சத்திரம் எந்த விதத்திலையுமே தோஷம் இல்லாத ஒரு நட்சத்திரம் தான். மச்சினனுக்கு ஆகாதுங்கிறதெல்லாம் எந்த விதத்திலையும் பொருந்தாத ஒரு விஷயம். இவங்களுக்கு வந்து ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா கோட்டை கட்டி ஆளக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இதெல்லாமே வந்து பொதுவான பலன்கள் தான். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்படி இப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன்கள் தான். இன்னும் தெளிவான பலன்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணமும் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. பிளானட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.